இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் Tamil நிகழ்ச்சியாக தொடர்ச்சியாக நிகழ்ச்சியுடைய பத்திரிகைகள் பார்வையில் இணைந்திருக்கலாம். வழமை போலவே கைவசம் 4 பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக சுகாதார பேரிடர் ஏற்படும் அபாயம் நாளை முதல் தீவிரமடையும், வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் போராட்டம். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்து வரும் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாளை 2ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் தீவிரப்படுத்த தீர்மானித்துள்ளது. இதனால் நாட்டில் சுகாதார பேரிடர் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது என்று அந்த பிரதான தலைப்பு செய்தி. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் திசவிகாரைக்கு எதிராக தையிட்டியில் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அரசியல் கைதிகளை விடுதலை செய், யாழில் நீதிக்கான சாட்சி என்ற நூதன போராட்டம் முன்னெடுப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. முல்லைத்தீவு கடற்பரப்பில் சிறிய அளவிலான நில அதிர்வு அச்சுறுத்தல் இல்லை. முல்லைத்தீவு கடற்பரப்பில் நேற்று பிற்பகல் சிறிய அளவிலான நில அதிர்வு ஒன்று பதிவாகி இருக்கிறது. திருகோணமலை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் இதனை உறுதிப்படுத்தினார். அதன்படி இந்த நில அதிர்வானது ரிக்டர் அளவுகோலில் 3.6 மெக்னிடியூட் அளவில் பதிவாகியுள்ளதாக புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்திருக்கிறது. நேற்று பிற்பகல் 3:49 மணி அளவில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு கடற்பகுதியில் இது ஏற்பட்டிருந்தாலும் அதற்கு அருகில் உள்ள நிலப்பரப்பில் வசிக்கும் மக்களுக்கு இந்த நில அதிர்வை உணர்ந்துள்ளதாக பிரதிப்பணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இதனால் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது என்றும் இந்த நில அதிர்வினால் சுனாமி அச்சுறுத்தல் ஏற்படாது என்றும் திருகோணமலை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல பெட்ரோல் டீசல் விலைகள் குறைப்பு என்ற செய்தியோடும் பெட்ரோல் டீசல் விலைகள் தலா 2 ரூபாயினால் குறைக்கப்பட்டிருக்கிறது என்று Ilankai பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நேற்றைய செய்தியும் காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக 10 பெய்லி பாலங்களை Ilangai க்கு அனுப்பியது India, 10-15 சேவைகள் அத்தியாவசியம் வர்த்தமானி வெளியீடு என்ற செய்தியும், முல்லைத்தீவில் விபத்து, ஆசிரியர் படுகாயம், வீதியில் உலர்த்துவதற்காக கொட்டப்பட்டிருந்த நெல்லினால் விபரீதம். முல்லைத்தீவில் நேற்று காலை இடம்பெற்ற வீதி விபத்தில் ஆசிரியர் ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். வீதியில் உலர்த்துவதற்காக கொட்டப்பட்டிருந்த நெல்லினால் மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்ததே இந்த வீதி விபத்துக்கு காரணம் என தெரிய வந்திருக்கிறது. நேற்று காலை தனது மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த ஆசிரியர் வீதியில் காயப்போட்டிருந்த நெல் மீது ஏறிய போது நிலை தடுமாறி எதிரே வந்த நோயாளர் காப்பு வண்டி ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானார். இதில் பலத்த காயமடைந்த ஆசிரியர் உடனடியாக சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். முன்னரே பல விபத்துகள் இதுபோன்ற காரணங்களால் நிகழ்ந்துள்ள போதிலும் சில விவசாயிகள் அதனை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். பிரதான வீதிகளில் இவ்வாறு நெல்லை பரப்புவதும் ஒரு மரண பொறியாக மாறுவதாக வாகன ஓட்டிகள் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி தேவஸ்தானத்தின் நெற்புதிர் அறுவடை நிகழ்வு தைப்பூசத்திற்கு முதல் நாளான நேற்று நடைபெற்றது. பண்பாட்டு பெருவிழாவாக பேணப்பட்டு வரும் இப்புதிர் விழா 292வது ஆண்டாக இவ்வருடமும் கொண்டாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்று அது தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
10 சிக்சர்களை பறக்கவிட்ட டிகாக் மேற்கிந்தியாவை வீழ்த்தி தொடரை கைப்பற்றியது தென்னாப்பிரிக்கா என்ற விளையாட்டு செய்தியோடும், யாழ்ப்பாணம் உயர்கல்வி கண்காட்சி வலம்புரி ஹோட்டலில் நேற்று ஆரம்பமாகியது. குறித்த நிகழ்வில் யாழ் மாவட்ட அரசு அதிபர் மா பிரதீபன் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டும் கண்காட்சியை ஆரம்பித்து வைத்தார் என்று அது தொடர்பான புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆமை முட்டைகளுடன் சந்தேக நபர் கைது என்ற ஒரு செய்தி. சட்டவிரோதமான முறையில் 117 ஆமை முட்டைகளை தம்பசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஒருவர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரி வாரமலராக சங்குநாதம் புலந்திருக்கிறது. சங்குநாதத்திலே தமிழர் பூர்வீகங்களை அளிக்கும் கிவுலோயா திட்டம் என்றும் அபிமன்சுவனுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழினத்தின் பூர்வீகங்களை கபலீகரம் செய்யும் செயற்திட்டத்தை ஆட்சியாளர்கள் இன்னும் முனைப்புடன் செயற்படுத்துகிறார்கள் என்று கூறும் அளவிலேயே இருக்கிறது என்றும் கிவுலோயா திட்டம் தொடர்பான கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆலடி மாநாடு குளவி கொட்டி மரணம் ஏற்படுகின்ற அவலத்தை யார் அறிவார் அச்சோவே என்று ஆதித்தன் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வியாசர் பதில்கள் பக்கத்திலே குப்புளானை சேர்ந்த சுதன் அவர்கள் பொதுமக்களின் காணிகளை விட்டு ராணுவம் விலகுவது போல் விகாரிகளும் விலகிச் செல்லுமாக என்ற கேள்விக்கும், குடிகாரன் மிகவும் கெட்ட குணம் படைத்த ஒருவன் கடலில் குளிக்கும் போதும் ஒரு வைரவர் சூளம் அவன் கையில் கிடைத்தது. போதையின் உச்சம் அவன் அதை வைரவர் சூளம் என்று அறியவில்லை. அதையும் கையில் கொண்டு வீதிக்கு வந்தவன் ஒரு கரையான் புற்றின் மேல் அந்த சூளத்தை நாட்டிவிட்டு சென்றான். அவ்விடத்தை பொதுமக்கள் கோவிலாக மாற்றி வழிபடத் தொடங்கிவிட்டனர். இப்போது ஒரு கெட்டவன் வைத்தான் என்பதற்காக அந்த சூளத்தை அவ்விடத்திலிருந்து அகற்றி விடுவது சரியானதா தவறானதா? பதிலை உங்களிடமே விட்டு விடுகிறேன் என்று அந்த பதில் அமைந்திருக்கிறது. பட்டதாரிகளுக்கு அரச வேலைவாய்ப்பு, தனியார் வேலைவாய்ப்பு அல்லது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, இதில் எது பொருத்தமானது என்றும் நிரூஜன் கோண்டாவில் அவர்களுடைய கேள்விக்கும், எமது அரச வேலை வேண்டும் என பட்டதாரிகள் போராட்டம் நடாத்துவது தவறானபடி, பட்டம் முடித்த ஒரே காரணத்துக்காக அவர்களுக்கு அரசாங்கம் வேலை கொடுக்க வேண்டும் என்று கேட்பது முறையல்ல. பட்டப்படிப்பின் போது தங்களுக்கு அரச வேலை கிடைக்குமா என ஒராவது வாக்குறுதி வழங்கினார்களா? இல்லை. பிறகேன் அரச வேலை வேண்டும் என்ற போர்க்கொடி தூக்க வேண்டும்? ஏனைய நாடுகளின் கொள்கைகள் தொடர்பில் இவர்கள் அறிந்து கொள்வது நல்லது என்று வியாசருடைய பதில் அமைந்திருக்கிறது. Tamil மக்களின் குடிப்பெரம்பலை பாதிக்கும் வகையில் அரசாங்கம் நடந்து கொள்வது சரியானதா வியாசரை என்று கிளிநொச்சி ஆனந்தபுரத்தை சேர்ந்த கே சுதன் அவர்களுடைய கேள்விக்கும், தமிழர் பிரதேசங்களை ஆக்கிரமிக்கும் அவர்கள் குடிப்பெரம்பலை குறைக்கும் செயற்திட்டத்தை எவர் செய்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த ஒரே ஒரு விடயம் Ilangai யில் கொடிய போருக்கு காரணமானது என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை விடுத்து அதிகாரமும் கையில் என முடிவுகளை எடுத்தால் அதன் விளைவு வேறு மாதிரியாக இருக்கும் அல்லவா என்றும் வியாசர் பதிலளித்திருக்கிறார். ஒருவர் கவலையாக உள்ள போதும் அழும் போதும் அவரை எவ்வாறு அணுகுவது வியாசரை என்று கரவெட்டியை சேர்ந்த மாதவி அவர்களுடைய கேள்விக்கும், நான் சாந்தியகத்தில் உளவியல் படித்தவன், ஆதலால் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்வது சுலபம். ஒருவர் அழுகிறார் எனில் அவரை அழுவதற்கு விட்டுவிட வேண்டும். அவர் போதுமானவரை அழுது முடித்த பின்னர் அவருக்கு உறுதுணையாய் அவரின் தோளில் அல்லது தலையில் லேசாக தடவி கொடுத்தாலே போதுமானது. அவர்கள் தங்கள் பிரச்சனையை நமக்கு சொல்ல தொடங்கி விடுவார்கள். அதனூடாக அவர்கள் ஆற்றுப்படுவார்கள். இதுவே ஒருவர் கவலையில் இருப்பது ஆபத்து நிறைந்தது. அவர் மனதில் எதையோ பூட்டி வைத்திருக்கிறார். அவர் பேசுவதை கேட்க நம்பிக்கையான ஆள் இல்லை என்பதே பொருள்.
அவருடைய நம்பிக்கைக்குரியவராக நாம் மாறினால் அவர் எம்முடன் அளவலாவ தொடங்கி விடுவார். இவர்களை கவனிக்காமல் விடுவது தவறு. இவர்களே அதிகம் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள் என்றும் வியாசர் பதிலளித்திருக்கிறார். அதேபோல வவுனியாவை சேர்ந்த மாதுரி அவர்கள், உலக நாட்டாமை அமெரிக்காவின் செயற்பாடுகள் எல்லை மீறி போவது போல் உள்ளதே வியாசரை என்ற கேள்விக்கும், எல்லை மீறி போவது போல் அல்ல, போய்விட்டது என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். வெனிசுலா ஒரு இறையாண்மை மிக்க நாடு. அங்கு நிலவும் ஆட்சி சரியில்லை எனின் அதனை கவனிக்க ஐக்கிய நாடுகள் சபை எனும் நடுநிலைமை அமைப்பு இருக்கிறது. இதை விடுத்து அந்த நாட்டுக்குள் தனது படைகளை அனுப்பி ஜனாதிபதியை கைது செய்யும் அளவில் நிலை இருக்கிறது எனின் நிச்சயம் இது மிகப்பெரிய ஒரு அராஜகம் என்றே கூற வேண்டும். இந்த நிலை தொடர்ந்தால் உலகப் போர் வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ரவிது அவர்கள், துன்பம் வரும்போது சிரி என்றால் எப்படி சிரிக்க முடியும் வியாசர் என்ற கேள்விக்கும், எங்கள் வீட்டின் அருகில் உள்ள வீட்டில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கடும் சண்டை நடந்து கொண்டிருந்தது. இடையிடையே பொருட்கள் விழுந்து நொறுங்கும் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. எனது மனைவி மதிலோரமாக அந்த வீட்டு பக்கமாக காதை கொடுத்தபடி வெகு நேரமாக சிரித்துக் கொண்டிருந்தாள். எனக்கு பயங்கர கோபம். ஏன் இதில் நின்று சிரிக்கிறாய் என்றேன். அதற்கு அவள் சொன்ன பதில், துன்பம் பெறும் வேளை சிரிக்க சொல்லி பட்டினத்தாரே சொல்லி இருக்கிறார் என்றால். அடிப்பாவி, அதுக்காக அயல் வீட்டில் துன்பம் நிகழும் போது சிரிக்கணுமா என்று வியாசருடைய பதில். அதுபோல ரஞ்சித் மந்துவில் அவர்களுடைய கேள்வியாக, கிவுலோயா திட்டம் தமிழர்களை பாதிக்குமா வியாசர் என்ற கேள்விக்கும், அரசாங்கம் சொல்கிறது பாதிக்காது என்று. ஆனால் தமிழரை பாதிப்பது நிச்சயம். அது இனப்பிரம்பல் தொடர்பானது. வடக்கு கிழக்கும் தனித்தமிழினம் வாழ்ந்த இடம். இப்போதும் கிழக்கு முழுமையாக பறி போய்விட்டது. இதனைத் தொடர்ந்து வடக்கில் கை வைத்திருக்கிறார். ஏற்கனவே வடக்கில் பல ஆக்கிரமிப்புகள் நடந்த போதிலும் கிவுலோயா திட்டம் நிச்சயம் சிங்கள இனப்பெரம்பலை ஊக்குவிக்கும் செயலே. அனுர அரசை திட்டம் தொடர்பில் சிந்திப்பது மிக நல்லது என்றும் வியாசர் பதிலளித்திருக்கிறார். தொடர்ச்சியாக இன்னொரு Ilankai ஆகிறதா ஈரான், பொருளாதார நெருக்கடியும் அரசியல் ஆட்டமும் என்று சர்வதேச கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சி அறிவுரை பக்கத்திலே நெல் உலரவிடும் தளம் இல்லை, வீதியை விட வேறு வழியும் இல்லை பேராண்டி என்று ஆட்சி அறிவுரை பக்கம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்றதை நாங்கள் ஒரு நாளும் கடைபிடிக்கிறது இல்லை என்று மாவை நா கஜேந்திரன் அவர்களுடைய ஆட்சி அறிவுரை பக்கம் தொடர்ந்து செல்கிறது. அதேபோல இன்றைக்கு வலம்புரியுடைய சங்குநாதத்திலே பலருடைய கவிதைகள், கட்டுரைகள், ஆக்கங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியுடைய வாரமலர் சுகமான வழியில் மருத்துவ சுடர் பகுதியிலே தெரிந்தே நடக்கும் தவறுகள் என்று டாக்டர் சி சிவன்சுதன் பொது வைத்திய நிபுணர் யாழ் போதனா வைத்தியசாலை அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கமாக யாழ்ப்பாண நகரை அழகும் அபிவிருத்தியும் செய்வது என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதேபோல உள்நாட்டு செய்திகளுக்குள் கல்வித்துறையில் மாற்றத்தை ஏற்படுத்த அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறோம் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவிப்பும், சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்ட 71 பேர் வெளிநாட்டில் பதுங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இன்றைய ஈழநாட்டு பத்திரிகை கண்ணோட்டத்தின்படி ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான தலைப்பிடலாக பதவி ஆசையற்றவர் மாவை, சலுகைக்கு விலை போகாதவர், சிலை திறப்பு விழாவில் வடக்கு ஆளுநர் புகழாரம் என்ற பிரதான தலைப்பிடலோடு ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராசா பதவி ஆசையற்றவர், சலுகைகளுக்கு விலை போகாதவர், தனக்கென எதனையும் எதிர்பார்க்காது Tamil மக்களின் உரிமைக்காக பல ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்த மிகச் சிறந்ததொரு மனிதரை நாம் இழந்திருக்கின்றோம் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். Ilankai Tamil அரசு கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னாள் தலைவருமான காலஞ்சென்ற மாவை சேனாதிராசாவின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மாவிட்டபுரத்தில் அமைக்கப்பட்ட அன்னாரது திருவுருவச் சிலை வடக்கு மாகாண ஆளுநரால் நேற்று சனிக்கிழமை காலை திரை நீக்கம் செய்து வைக்கப்பட்டது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் பெருந்தலைவர் மாவையின் திருவுருவச் சிலை திறப்பு விழா என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் முல்லைத்தீவில் நில அதிர்வு. முல்லைத்தீவு கடற்பரப்பில் நேற்று பிற்பகல் சிறிய அளவிலான நில அதிர்வு ஒன்று பதிவாகியுள்ளது. திருகோணமலை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதிபலிப்பாளர் இதனை உறுதிப்படுத்தினார். இதன்படி இந்த நில அதிர்வானது ரிச்டர் அளவு கோளில் 3.6 அளவில் பதிவாகியுள்ளதாக புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்திருக்கின்றது என்ற அந்த செய்தி நீண்டு செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் தையிட்டியில் போராட்டம் என்ற ஒரு செய்தியும், சீனா Ilankai இடையே புதிய விமான சேவை ஆரம்பம் என்ற ஒரு செய்தியும், அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழில் நீதிக்கான சாட்சி 1996 தொடக்கம் 2009 வரையான காலப்பகுதிகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் வாடும் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நேற்று யாழ் சிவகுரு ஆதீனத்தில் நீதிக்கான சாட்சி என்ற நூதன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்று அது தொடர்பான புகைப்படங்களோடு ஒரு செய்தி பிரசுரமாகியிருக்கிறது. தொடர்ச்சியாக அரச வைத்தியர்களின் போராட்டம் நாளை முதல் தீவிரப்படுத்தப்படும். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்து வரும் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாளை முதல் மேலும் தீவிரப்படுத்த தீர்மானித்துள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 26ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் உள்ள வைத்தியசாலைகளை உள்ளடக்கிய வகையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் கூடிய சங்கத்தின் மத்திய செயற்குழு தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு காண சுகாதார அமைச்சருக்கு 48 மணி நேர அவகாசம் வழங்கியிருந்தது. எனினும் அந்த காலக்கெடு முடிந்த பின்னரும் உரிய மற்றும் திருப்திகரமான தீர்வுகள் வழங்கப்படாததால் போராட்டத்தை மேலும் வலுப்படுத்துவதற்கான முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அவசர செயற்குழு கூட்டம் நேற்று காலை நடைபெற்றது. இதன்படி பிப்ரவரி 2ஆம் தேதி காலை 8 மணி முதல் அமுலுக்கு வரும் நடவடிக்கைகளின்படி வைத்தியசாலைகளில் கையிருப்பில் இல்லாத மருந்துகள் மற்றும் உபகரணங்களை வெளியிலிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு நோயாளிகளுக்கு பரிந்துரைத்து மருந்து சீட்டுகள் வழங்குவது நிறுத்தப்படும். வைத்தியசாலைகளில் மேற்கொள்ள இயலாத ஆய்வக பரிசோதனைகளை வெளியக ஆய்வகங்களில் மேற்கொள்ளுமாறு பரிந்துரைக்கப்படுவதும் நிறுத்தப்படும். அரசியல் அமைப்புகள் அல்லது குழுக்களினால் ஏற்பாடு செய்யப்படும் சுகாதார முகாம்கள் மற்றும் கிளினிக்குகளில் வைத்தியர்கள் தன்னார்வமாக பங்கேற்பது தவிர்க்கப்படும். போதிய வைத்தியர்கள் இல்லாத சூழலில் புதிதாக திறக்கப்படும் விடுதிகள் அல்லது பிரிவுகளுக்கு வைத்தியர்களை இணைப்பது நிறுத்தப்படும். நோயாளிகளின் பாதுகாப்பு, தனியுரிமை மற்றும் போதுமான பணியாளர் வசதிகள் இல்லாத சூழலில் நோயாளிகளை பரிசோதிப்பதில் இருந்து வைத்தியர்கள் விலகுவார்கள் என்றும் அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் திடீர் பணக்காரர்களின் பட்டியலை நான் தரவா, வட்டுக்கோட்டை போலீசாரிடம் பவானந்த ராஜா எம்பி கேள்வி என்றொரு செய்தியும், உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடும் பட்டதாரிகளை பார்வையிட்டார் சஜித் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. Ilankai பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தினரால் ஜனாதிபதி செயலத்துக்கு முன்பாக ஜனவரி 26ஆம் தேதி முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை பார்வையிடுவதற்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா நேற்று சனிக்கிழமை காலை சென்றிருக்கின்றார் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக நல்லூர் கந்தசுவாமி கோவிலின் நெற்புதிர் அறுவடை நிகழ்வு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், India வில் நடந்த கராத்தே சிலம்ப போட்டிகளில் Ilangai க்கு 26 தங்கம் 4 வெள்ளி கிண்ணங்கள் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஆசிரியர்களிடம் வாக்குமூலங்களை பெற்று விசாரணையை விரைவில் முடிக்க உத்தரவு. சர்ச்சைக்குரிய கல்வி தொகுதி தொடர்பில் பயிற்சி அளிக்கப்பட்ட ஆசிரியர்களிடமும் வாக்குமூலங்களை பெற்று அது தொடர்பான விசாரணைகளை விரைவில் முடிக்குமாறு கங்கொடவில நீதிவான் ருவந்திகா மாரசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டிருக்கின்றார் என்ற அந்த செய்தி நீண்டு செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் இன்றைய நாளுக்குரிய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.